ஹலோ, ஆ சொல்லுமா. நல்லாகிறம்மா. ஒன்னும் இல்லம்மா, இது வீடா ரோடா ஒன்னும் தெரியல, ஒரே குப்பைங்களா கிடக்குது.
வண்டி மாதிரி ஏறிக்கிட்டு என்ன கலவரம்.
Two hours later.
வீட்டுக்கா வரேம்மா, ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும்மா. இப்பதானம்மா வந்து போனேன், சும்மா எங்கம்மா வர்றது வீட்டுக்கு? வா வா வான்னு கூப்பிட்டு கிடக்குற நீ. ஹலோ, யார் இது? அம்மா, நீ எப்பம்மா என் வீட்டுக்கு வந்த?
நான் உன் வீட்டுக்கு வரல, நீ தான் என் வீட்டுக்கு வந்துக்கிற.
என்னம்மா சொல்ற?
போன் பேசினா உலகத்தையே மறந்துடுவியா?
என்ன ஆச்சு, தொடப்பு தேஞ்சு போய் கிடக்குது.
அடியா, இது சூலூர் பேட்டை இல்லடி, தண்டையார்பேட்டை.
ஐயோ, என் வீட்டுக்காரங்க தெரிஞ்சு அடிச்சு போந்து கட்டுவான்.